Hi guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து டைரெக்டாக நியூசிலாந்து வந்துட்டோம். எங்களோட ஃபர்னிச்சர்ஸ் அப்புறம் பாத்திரம் அதெல்லாம் கார்கோல அனுப்பிட்டோம். ப்ளஸ் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஹேண்ட் லக்கேஜில். சில ஐட்டம்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சிங்கப்பூரில் இருக்கும் போதே மசாலா ஐட்டம்ஸ்லாம் இந்தியாவிலேருந்து தான் நான் கொண்டு வருவேன் ஒரு ஒரு வாட்டி போகும்போதும். இந்த வாட்டி நாங்கள் டேரெக்டாக சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்ததுனால மசாலா ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர முடியல. ஸோ எங்கள் மாமியார் வந்து எப்பயுமே அனுப்புகிற மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணாங்க. அதோட வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸும் தேவைப்பட்டுச்சு. இப்போ வின்டர் சீக்கிரமாக வரப்போகுது. சரி, வின்டருக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்கி அனுப்பி விட்றோமான்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்து ஒரு 7.7 எங்கப்பா 7.25 kg masala item தனியாக பேக் பண்ணியிருந்தாங்க. India போஸ்டில் தான் வந்து அனுப்பி விட்டாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 7 kgக்கு வந்து 7,000 தானேப்பா, 7,000 ஆச்சு. மசாலா ஐட்டம் தான் காமெடி ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் வந்து வாங்கினது எவ்வளோ வாங்கினாங்கப்பா, நிறைய எல்லாமே மிளகாய் தூள் அதெல்லாம் நிறைய எல்லாமே வந்து ஒரு 4,000க்கு மசாலா ஐட்டம்ஸே வாங்கிட்டாங்க.
4000 ரூபாய்க்கு.
வாங்கி அரைச்சி எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. அதோட ஷிப்பிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லிட்டாங்க. சரி, மசாலா ஐட்டம்ஸ்லாம் இப்போ கார்கோல போட்டு அனுப்பிட்டாங்க. 1 வீக் போன வாரம் தான் வந்து அனுப்பி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா 1 வீக்லேயே வந்துடுச்சு. இது வந்து என்னோட பாசமிகு மாமியார் எனக்காக அனுப்பிவிட்டது. அவங்களே போய் தேடி தேடி எடுத்து அனுப்பி விட்டாங்க. எனக்கும் பசங்களுக்கு மட்டும். உங்களுக்கு அனுப்பியிருக்காங்களாப்பா? இல்லை, எனக்கும் பசங்களுக்கு மட்டும் வின்டருக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ். ஒரு செட்டு ட்ரெஸ் இருக்குது. பட் இந்த கிளைமேட்டுக்கு ஓகேவா இருக்குது. வின்டர்லலாம் பார்த்தீங்கன்னா 1 டிகிரி கூட போகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதனால அவசர அவசரமாக போயிட்டு எங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க செலெக்ஷனில் எப்படி இருக்குன்னு. Thank you. Okay, இதெல்லாம் எடுத்துருவோம் ஃபஸ்ட்டு. Thank you அத்தை, thank you so much. எப்பயுமே அவங்க வந்து எங்களுக்கெல்லாம் வாங்கி அனுப்புவாங்க. அவங்க பையனுக்கு அனுப்ப மாட்டாங்க, எங்களுக்கெல்லாம் வாங்கி அனுப்பிடுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க என்னோட பிரதர்ல வந்து நார்த் ஈஸ்ட்ல இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி தான் இந்த உள்ளன் ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கே ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அவங்க கிட்ட சொல்லி நான் அனுப்பி விட்றமான்னு சொன்னாங்க. அதுக்குள்ள லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க நம்ம எங்க போவாங்க, ஓகே, பக்கத்துல இருக்க டெக்கத்லனா, ஓகே, டெக்கத்லன்லேயே போய் வாங்கியிருக்காங்க போல இருக்கு.
டெக்கத்லான்னு நினைக்கிறேன்.
எந்த சைட் பிரிக்கிறது, எந்த சைட் எப்படி பேக் பண்ணிருக்கு? இந்த பேக் யார் பண்ணது? நம்ம வீட்லயே பண்ணதா?
போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுவாங்க.
போஸ்ட் ஆஃபீஸில். ஓகே ஓகே, எங்கேருந்துப்பா ஸ்டார்ட் பண்ணுறது?
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், அதுக்கப்புறமா நான் இது பண்ணேன். ஓகே, எனக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது வந்து 7.25 kg. இதோட ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 4000 தானேப்பா? 4000 தானே சொன்னீங்க?
4000 ஆமாம்.
ஆமாம்,
7000 shipping charge, 7000.
7000 shipping charge வந்து 7000. மசாலா ஐட்டம் வந்து எப்படி இங்கே எடுத்துகிட்டு வரலான்னா நல்லா பேக் பண்ணியிருக்கணும். ஆக்சுவலி எப்படி நல்லா பேக் பண்ணிவிட்டு வெளியில் வராத அளவுக்கு நல்லா பேக் பண்ணிவிட்டு இந்த கம்பெனி நேம்லாம் போட்டிருக்கணுமாப்பா?
குவான்டிட்டி என்ன, அது உள்ள என்ன கண்டென்ட் என்ன இருக்குன்னு கிளியராக இருக்க டிஸ்கிரைப் பண்ணிருக்கணும். ஸோ
ஓகே ஓகே. உள்ளர நம்ம என்ன பேக் பண்ணியிருக்கணுமோ அது என்னன்னு சொல்லிட்டு வெளியில் நம்ம வந்து எழுதி நம்ம எத்தனை கேஜியோ எவ்வளவோ அதெல்லாம் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணியிருந்தோம் அலோவ் பண்ணுறாங்க. இது தெரிஞ்சிருந்தால் நம்ம சிங்கப்பூரில் இருக்கும் போதே இங்கே அனுப்பியிருக்கலாம்ல. Okay, no problem. Next டைம்லேருந்து நம்ம போகும்போது கார்கோவில் போட்டு விட்டுறலாம். நம்ம போகும்போதே கார்கோவில் போட்டுட்டு நம்ம இங்கே வர்றதுக்குள்ளே அதுவும் வந்து சேர்ந்துரும். இப்போ வந்து கார்கோவில் வந்துட்டுருக்கு மசாலா ஐட்டம்லாம். இந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இப்போ வந்துருச்சு. ஓகே, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா. ரொம்ப நல்லா டைட்டாக பேக் பண்ணியிருக்காங்கல்ல, வெளில வராத மாதிரி. ஆனால் நான் 1 வீக்கில் வரும்னு எதிர்பார்க்கல.
வீட்டில் பேக் பண்ணது, வீட்டில் தான் பேக் பண்ணது.
என்னப்பா? வீட்டில் பேக் பண்ணியிருக்காங்க, அதானே பார்த்தேன்.
ம்.
வீட்டில் நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையிலே வந்துருச்சுல்ல. இது ஒரு 8 o'clockலாம் வந்துருச்சு. என்னடா யாருடா அது கதவை தட்டுறதுன்னு பார்த்தா கொரியர் வந்துருச்சு. எதிர்பார்க்கவே இல்லை 1 வீக்கில் கிடச்சிருன்னு சொல்லிட்டு. ஓகேப்பா, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். இது பேக் பார்த்தோன்னா ரொம்ப நான் ஃபுல்லாகவே பேக் பண்ணியிருக்காங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுன்னே தெரியல. ஆஹா, ஸ்டார்டிங்கே வந்து பசங்களுக்கு, பேர பசங்களுக்கு தான் வச்சுருக்காங்க பார்த்தியா? ஓகே, இது ஏரனுக்கு ஜீன், ஏரனுக்கு கரெக்டாக இருக்குமா? என்னோட பெரிய பையனுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்குவோம் ஜீன், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருப்பான், பத்தாத போயிடும். இது ஹைட்டு கரெக்டாக இருக்குமான்னு தெரியலப்பா. ஓகே, அப்புறம் இது வந்து இதுவும் ஏரனுக்கா?
ம்.
ஹைட்டு டவுட்டு தான் கொஞ்சம்.
இது என்னது?
என்ன thermal wears.
Thermal wear. Okay okay, இது ரொம்ப முக்கியங்க. இங்கே வரும்போது இந்த தெர்மல் வியர் தெர்மல் வியரப்பா இது?
ஆமாம் ஆமாம்.
Okay okay. இப்போ இன்னைக்கு காலையிலேயே வந்து எவ்வளோ இருந்ததுப்பா டெம்பரேச்சர்?
6.
6 போல் இருந்ததா? புதுசுன்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆக டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இது சின்னவனுக்கு நினைக்கிறேன். எல்லா தெர்மல் வியர்லாம் கொடுத்துருக்காங்க. எங்கே என்னோடது காணுமே. ஓகே, இது ஏரனுக்கு நினைக்கிறேன். பாவம் இன்னைக்கே அவன் ரொம்ப குளிர்துமான்னு சொன்னா, இத்தனைக்கும் நம்ம அந்த ஜர்க்கின்லாம் போட்டு தான் விடுறோம். நம்மளுக்கு புதுசுன்றதுனால இதுவாக இருக்குது. தெர்மல் வியரே பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க பிள்ளைங்களுக்கு. இது வந்து எனக்கா?
ம் ம் ம்.
எனக்குன்னு நினைக்கிறேன் இந்த Thermal wear. Okay, winter season வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆக போகுது. இப்பயே வந்து அவங்கள ஃபுல்லாக தெர்மல் வியர்ஸ் தான் அடித்து தள்ளியிருக்காங்க ஆன்ட்டி. ஃபுல்லாக குளிருக்கு தான் எல்லாமே வாங்கி. ஓ, இது ஃபுல்லாகவே இதுதான் நினைக்கிறேன். ஓகே, இது வந்து எனக்கு. ஓகே ஓகே, எங்கே தெரியுமா வாங்கியிருக்காங்க? க்ளவுஸ்லாம் கேட்டுமா?
ஆமாம், தம்பிங்களுக்கு ரெண்டு பேரும்.
ஓ சூப்பர். எனக்கு
நம்மளுக்கு இல்லை.
இந்த தமிழ் வீர் எனக்கு நினைக்கிறேன்ல.
உனக்கு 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 உனக்கும் தம்பி, எனக்கு எதுவும் இல்லை.
ஓ சூப்பர். இது என்ன பேக் பண்ணியிருக்காங்க? ஓ பைபிள் பேக் பண்ணி இருக்கு.
ம்.
ஒரு பைபிள் ஆல்ரெடி இருக்கு. சரி, நான் கேட்டிருந்தேன். ஓகே, குட்டி குட்டி பைபிள். இது என்னது? ஓ ரோசரி பைபிள், சூப்பர். ஏய், இதுக்குன்னு போய் வாங்கியிருக்காங்கப்பா aunty. Okay okay, hand rosary. Rosary எங்கே வாங்கியிருப்பாங்கன்னு தெரியல. இது ரொம்ப அழகாக இருக்குது. Wow super. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னது? இதுதான் மெயின். இது எனக்கு நினைக்கிறேன்ல. Again this one. ஏன்பா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிஜமாவே எதுவுமே வாங்கி தரல. இது உங்களுக்கு நினைக்கிறேன்ல.
எனக்கு ஆமாம்.
ஒரே ஒரு பேண்ட் மட்டும் உங்களுக்கு. ஓ, உங்களுக்கு இல்லாம இருக்குமா? அது எப்படி? இது உங்களுக்குன்னு நினைக்கிறேன்ல. இல்லை எனக்கா?
உனக்கு.
இது ரெண்டும் எனக்கா?
உனக்கு ஆரனுக்கு அது. இது ஆரனுக்கு.
ஓ, இது ஆரனுக்கு. ஓகே, இது ரெண்டும் எனக்கு. Very good. இது ஃபுல்லாகவே தெர்மல் வியர் தான். இது ஃபுல்லாகவே தெர்மல் வியர். அதுக்கப்புறம் வந்து வின்டர் க்ளோத்ஸ் தான் வந்து அனுப்பியிருக்காங்க. மசாலா ஐட்டம் வந்து கார்கோல வந்துட்டு இருக்கு. இதோட வெயிட் வந்து 7 kg. Shipping charge பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட்டில் அனுப்பணும். 7,000 தானே?
ம், 7000.
7,000. ஓகே, கண்டிப்பாக நியூசிலாந்து வரீங்கன்னா நாங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம்னு ஃபஸ்ட்டு நினச்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரேட்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
சரின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவிலேருந்தே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்களுக்கு வந்து 1 வீக்கில் வந்துருச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துருச்சு. ஸோ நியூசிலாந்து யாராவது வரேன்னு பிளான் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, என்ன சொல்ல, ஓகே ஓகே, இதெல்லாம் தாங்க எங்களுக்கு வந்து கொரியரில் இப்போதைக்கு வந்திருக்கு. எவ்ரி இயர் நான் இந்தியா போனேன்னா இப்போ ஸ்டார்டிங் வந்ததுனால அந்த அளவுக்கு தெரியல எது வந்து எடுத்துகிட்டு வரணும். முக்கால்வாசி ஒழுங்காக பிளான் பண்ணிட்டோம். இந்த வின்டர் கிளாத்ஸ் மட்டும் நாங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம்னு நினச்சோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த கண்ட்ரியில் போய் அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸஸை வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி, இங்கே வந்து பார்த்தா எல்லாமே வந்து ஓகே நார்மல் தான், நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, அதனால இந்தியாவிலேருந்து நாங்கள் கொரியரில் அனுப்ப சொல்லிட்டோம். ஸோ யாராவது பிளான் பண்ணிங்கன்னா நியூசிலாந்து வர்றதுக்கோ இல்லை எந்த கண்ட்ரிக்கு போகிறதுக்கோ முன்னாடி நல்லா வெல் பிளான் பண்ணிடுங்க. எஸ்பெஷலி இந்த வின்டர் க்ளாத்ஸு, தெர்மல் வியர்ஸ் அதெல்லாம் மறக்காமல் எடுத்துக்கோங்க. இது ஒரு சின்ன வீடியோ தான், இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சா, சரி இதை நம்ம வீடியோ போட்டுடலாம், எப்படியோ இதை நம்ம பிரிச்சிருவோம், வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு போட்டேன். நிறைய தெர்மல் வியர்ஸ் தாங்க பசங்களுக்கு. நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப குளிருது அவங்களுக்கு. சரி, உள்ளார நம்ம இதை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம யூனிஃபார்ம் போட்டு அனுப்புனா ஓகேவா இருக்கும். இங்கே இருக்க பசங்க ஓரளவுக்கு வந்து நார்மல், அவங்களுக்கு அந்த கிளைமேட் ஓகேவா இருக்கும். இவங்களுக்கு புதுசு இல்லை, அதனால எங்கள் மாமியார் வந்து எங்களுக்கு வந்து அன்பா வாங்கி கொடுத்தது. யூஸ்வலி அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. இந்தியா போகும்போதெல்லாம் அந்த நாங்கள் கிளம்புற அன்னைக்கு முன்னாடி நாள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் பேக்கிங்லாம். So thank you so much aunty. Okay, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ரேட்லாம் பார்க்கலையே சார்லி, ரேட்டெல்லாம் எடுத்துட்டாங்களா?
ம்.
எவ்வளோ இருக்கும் இது? இல்லை, இங்கே வாங்குறதுக்கு சொல்கிறேன், கம்பேரிசன் பண்ணுறதுக்கு.
இது 5000 ஆக்சுவலி.
இது இங்கே வாங்கினா எவ்வளோ இருக்கும்? சரி, நமக்கு ப்ராஃபிட் தான் எப்படி இருந்தாலும்.
யா.
இங்கே ரேட் வந்து இந்தியாவை விட ஜாஸ்தி தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோட உங்களோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, bye.